ஆத்தித்தோர ஆட்டுப்பால் சட்டியில தூக்க மருந்த கலந்திருப்பாரு. இப்ப எல்லாரும் சுகமா தூக்கத்துல மிதந்து கொண்டிருக்கிறாங்களாக்கும்.
நீ எப்படி இம்பட்டு உறுதியாகவே சொல்ற முபா?
பால்ல போட கொடுக்கப்பட்டது பவர்ஃபுல் மருந்து. இடையில கோல் பண்ணி கேட்டேன் ஆத்தித்துறை கிட்ட, போட்டுட்டேன்னு சொன்னாரு. சைக்கோ, பொண்ணுங்களோட காதுல கழுத்துல கை வைக்க கூடாது. நான் எப்பவும் தொழில நேர்மையானவன்.
எனக்கு என்ன செய்வதென்றே விளங்குதில்லை. இப்படி ஒரு வெற்றி என் மகள் சுஹானாவுக்கு பெற்றுக்கொள்ள வழி திறந்தவ நீங்க.
பிள்ளைகளுக்கு பாட புத்தகத்துல உள்ளதை வாசிக்கவும் எழுதவும் கேள்வி பதில மனப்பாடம் செய்ய சொல்லிக் கொடுக்கவும் மட்டுமென்றில்லை எங்களுக்குள்ள பொறுப்பு. அதுகளோட ஆளுமைகளை இனங்கண்டு முன்னெடுத்து செல்ல வேண்டியதும் ஆசிரியர்கள் என்று பதவி பெற்றுள்ள எங்களுக்கான பொறுப்பு தான் ஆயிஷதாத்தா.
எல்லா ஆசிரியர்களும் இப்படி யோசிச்சாங்கன்னா எங்கட பிள்ளைகள் எங்கோ போயிருப்பாங்க.
அப்படி என்றும் சொல்ல முடியாது. பாட்டு போட்டிக்கு போறீங்களா என்று வகுப்புல வச்சு கேட்டப்போ சுஹானாவும் இன்னும் ரெண்டு மூணு பிள்ளைகளும் மட்டும்தான் கை தூக்கினாங்க. மறுநாள் வீட்டுல வேணாம் என்று சொன்னதா கை தூக்கின பிள்ளைகளும் பின்வாங்கிட்டாங்க. கோணல் எங்கேயோ இருக்கு.
அன்னைக்கு நீங்க என்னமோ நிமிஷ கதையொன்னு வந்து சொல்றேன்னு நிறுத்திங்களே, அது என்ன?
எனக்கே மறந்துட்டுது, நீங்க ஞாபகத்துல வச்சிருக்கீங்க. நான் சொல்ல வந்தது என்னன்னா, வகுப்புல முப்பது பிள்ளைகள் இருக்காங்க என்ன வச்சுக்கோமே. வகுப்பு நேரத்துல அந்த வகுப்பு ஆசிரியர் தன் சொந்த தேவைக்காக அஞ்சு நிமிஷத்தை எடுக்கின்றார் என்னும் வச்சுக்கோமே. அது வெறுமனே வெறும் அஞ்சு நிமிஷம் அல்ல, முப்பது பிள்ளைகளோட அஞ்சு அஞ்சு நிமிஷம். அது துனியா முடியிறப்போ மரணிக்கிற கடைசி மனிதன் வர எங்களுக்கு வாழும் பாக்கியம் கிடைத்தாலும் திருப்பி கொடுக்க முடியாத கடன். அதுதான் நிமிஷ கதை.
உம்மா, எல்லோருக்கும் உள்ள வரட்டாம். நீங்களும் எதிலெதிலையோ ஒப்பம் வைக்கணுமாம்.
வாங்க டீச்சர், புஹானானா எங்க?
நான் இங்கேதான் இருந்தேன். இப்படி நின்று பார்த்தா கொழும்பு சரியான பசந்து.
துரை, நாங்க வந்துட்டோம். பின்வாசல் கதவடியில நிக்கிறோம். அவசரமா திறந்துடுங்கோ.
எனக்கு சாமான் கொண்டு வந்தியா?
அதை விட சூப்பர் சாமான். சைக்கோ, காரியத்தை முடிச்சிட்டு எங்க ஸ்பொட்டுக்கு பாஞ்சிடுவோம். டைம் இல்ல, த்ரீ வீலர் அங்க வரும். கதவை மூடு, லைட்டை ஓப்பன்.
இல்லை வாய்மை அழிவதில்லை நிச்சயம், இது நிச்சயம். நல்லா புரிஞ்சவங்க நாளும் தெரிஞ்சவங்க சொன்னது நெஞ்சில் நின்றது. பொய்மை நிலைப்பதில்லை வாய்மை அழிவதில்லை நிச்சயம், இது நிச்சயம். நல்லா புரிஞ்சவங்க நாளும் தெரிஞ்சவங்க சொன்னது நெஞ்சில் நின்றது. நல்லோர் வார்த்தைகளை சிரமேல சுமப்போம், தீயோர் வார்த்தைகளை தூசாக நினைப்போம். பொய்மை நிலைப்பதில்லை வாய்மை அழிவதில்லை நிச்சயம், இது நிச்சயம். நல்லா புரிஞ்சவங்க நாளும் தெரிஞ்சவங்க சொன்னது நெஞ்சில் நின்றது. பேச்சோ ரசமாட்டம், நெஞ்சோ விஷமூட்டம், பேரோ புகழ் மீட்டும், இறை விழுந்தால் இடுமோட்டம். நியாயங்கள் நல்ல தர்மங்கள் அது என்றும் தூங்காது. அநியாயங்கள் பெரும் பாவங்கள் அது என்றும் ஓங்காது. பண நோட்டை வச்சுக்கிட்டு மனக்கோட்டை கட்டிக்கிட்டு ஊராள பாக்குது கூட்டமே, அந்த கூட்டமே. நியாயங்கள் பேச வந்து தர்மங்கள் நேரில் வந்தால் ஓடிடும் பெரும் ஓட்டமே. பொய்மை நிலைப்பதில்லை வாய்மை அழிவதில்லை நிச்சயம், இது நிச்சயம். நல்லா புரிஞ்சவங்க நாளும் தெரிஞ்சவங்க சொன்னது நெஞ்சில் நின்றது. பார்த்தேன் பல மேட, கொண்டேன் பல வேஷம், போட்டேன் பல கூத்து, உள்ளதெல்லாம் சேர்த்து பாடுவேன் நல்ல பாடுவேன், அதை பார்த்தால் புரியாதே. வல்லவன் எனில் நல்லவன், நெஞ்சில் கருமை கிடையாது. அதிகார கூட்டம் உண்டு அடங்காத எண்ணம் கொண்டு என்னை ஆட்ட பாக்குது ஊரிலே, இந்த ஊரிலே. நரி கூட்டம் மூளையிட்டு மழை தேய்ந்து போன காதை என்னதான் இந்த நியாயமோ? பொய்மை நிலைப்பதில்லை, வாய்மை அழிவதில்லை, நிச்சயம் இது நிச்சயம். நல்லா புரிஞ்சவங்க நாளும் தெரிஞ்சவங்க சொன்னது நெஞ்சில் நின்றது. நல்லோர் வார்த்தைகளை சிரமேல சுமப்போம், தீயோர் வார்த்தைகளை தூஜாக நினைப்போம். பொய்மை நிலைப்பதில்லை, வாய்மை அழிவதில்லை, நிச்சயம் இது நிச்சயம். நல்லா புரிஞ்சவங்க நாளும் தெரிஞ்சவங்க சொன்னது நெஞ்சில் நின்றது.
இப்ப நாங்க என்ன செய்வது? பொலிசுக்கு போவோமா?
இம்புட்டு பணமும் தங்கமும் எங்கிருந்து வந்துச்சு என்ன கேட்டாங்கன்னா உண்ட பொண்டாட்டி வீட்டில் இருந்தாண்டா சொல்றது. அதோட ஆத்திஃப் பைசா அடிச்சா என்கிறதும் அம்பலமாகிடும். அது மட்டும் இல்லை, ஆத்திஃபும் இந்த களவுல பங்காளி என்னும் ஆக்கிடுவா.
ஆத்திஃப் கிட்ட சிகரெட் வாசம் என்று தங்கச்சி சொன்ன நேரத்தில் கவனித்திருந்தா இந்த நிலைமை ஆகியிருக்காது.
குத்து பட்டுச்சு. இப்ப விரலை விட்டு மாட்டி காட்டுறியா? எல்லாம் அந்த ஆப்பக்காரி மகளால வந்த வினைதாண்டா இது. என்னவ பாட்டு பாட போயிருக்கலாமே. அவள் வரட்டும், திரும்பி வரட்டும், ஒரு கை பார்த்துடுறேன்.
இவ்வளவு நடந்தும் உங்களுக்கு புத்தியே வர இல்லையா? என்னமோ பாவத்துல வந்தது அந்த வழியிலேயே போயிட்டுது என்று மனசை சமைச்சுக்கிட்டு தௌபா கேளுங்கோ.
அடியே எம்பிட்டு போனாலும் நான் திரும்ப சம்பாதிப்பேன். இந்த வீட்டை அடமானம் வச்சு சரி.
எனக்கு தான் மூளை சிரிசி, உங்களுக்கு அதை விட சிரிசி. இந்த வீடு என் பேருக்கே இருக்கு. எனக்கு பதினெட்டு வருஷம் ஆவணுமே அடமானம் வைக்கிறதுக்கு. வாப்பா, பாட்டு போட்டியில சுஹானா வென்னுட்டாளாம்.
அம்மான் கொஞ்சம் நில்லு, நானும் வாரேன். நிக்கல, அது ஓடி வாங்க தாத்தா.
சுஹானா வென்றுட்டாளாம். ஆம்புலகள், பொம்புலகள், பொடியன்கள், குட்டிகள் எல்லாருமே வலிக்கிறங்கி.
பிபி, உண்ட வர்ணனை போதும், திரும்பி போயிடு போயிடு.
வெற்றி அவளுக்கு, இவருட சூடு எனக்கு.
சொன்னேன் இல்ல பிபிசி பிபி, என்ன பிசாசாக்காதே.
எல்லாரும் ஓடி வாங்க, ஐயா அவசரமா ஓடி வாங்க.
மாஸ்டர் மாஸ்டர் கொஞ்சம் நில்லுங்கோ.
ஏன் பிபி?
முவாத ஹாஜி வீட்டுல முபா வேலையை காட்டி பொம்புளைகளோட காதில களத்துல இருந்ததல்லாமல் மற்ற எல்லாத்தையும் சுருட்டி கொண்டு ஓடியாம்.
நீ என்ன சொல்ற பிபி?
முவாது ஹாஜியோட சின்ன மகனுக்கு ஐசா ஊம்ப பழக்கி அவனை வச்சு ஆட்டுப்பால தூக்க மருந்து கலந்து எல்லாரையும் படுக்க வச்சுட்டு முவாது ஹாஜியோட அம்புட்டையும் சுருட்டி கொண்டு போய முபாவும் ஷெய்கோவும்.
அடப்பாவமே, சுஹானா போட்டியில வென்னுட்டாள் என்ற செய்தி ஊரை உசுப்பிக்கிட்டு இருக்க இப்படியும் ஒரு செய்தியா?
விட்டு போடுங்க மாஸ்டர், அவளுக்கு செஞ்ச கொடுமைக்குத்தான் இப்படி ஆகியிருக்கு. அது மட்டும் இல்ல, பார்த்தா பார்த்த புறமாகி மூச்சு மட்டும் வேலை செய்யுமே பொடியனுக்கு அந்த நசலும் பிடிச்சு. சுஹானா வென்றதுக்கு பட்டாசு வெடிக்குதோ இல்லையோ, இந்த செய்தியை நாலு பேர்கிட்ட சொல்ல இல்லைன்னா ஏண்ட தலை வெடிச்சிடும். நான் வாரேன் சார்.
துனியா என்கிறது இப்படித்தான் பாரு அம்பரு. ஒரு ராவுக்குள்ள ஆயிஷா லட்சாதிபதி ஆயிட்டாள், முவாது ஹாஜி சொச்சாதிபதி ஆயிட்டாரு.
முப்பது வருஷமாகியும் அப்படி ஒரு மாற்றம் எங்களுக்குள்ள வரலையே. அப்படி வந்திருந்தா நான் அவ்விடத்துல, நீங்க இவ்விடத்துல.
அப்படியும் ஒரு எண்ணம் இருக்கோ உனக்கு? ஆத்திப் துறைய அஹ்சான் ரஹீம் என்கிற பெரிய டாக்டர் கிட்ட காட்ட கொண்டு போய்த்தாராம்.
கோப்பி ஒன்று.
அம்பரு, கோபி ஒன்று போடு.
எனக்கும் காது கேட்கும். அவரு கோபி என்னப்போவே போடத் தொடங்கிட்டேன்.
ஏய், என்ன ஓட்ட போற? இருட்டில் ஒட்டுறத்தை நிறுத்திட்டு வெளிச்சத்திலையும் ஓட்டத் தொடங்கிட்டீங்களா?
சுஹானா தாத்தாவுக்கு ஸ்கூல்ல வரவேற்பளிக்க போறாங்க, அதுக்கு தான் போஸ்டர்.
வாரப்போ கண்டேன், எல்லா இடத்துல ஒட்டி இருந்துச்சு. பிள்ளையொன்னு டிவியில பாடி முதலாம் இடத்தை எடுத்ததுக்கு பாராட்டு வைபவம் என்று.
அது மாமா, ஆயிரம் ரூபாவுக்கு சில்லறை இருக்குமா?
உங்களுக்கு இல்லாததா? எங்க ஊரு பிள்ளை ஒன்ன உச்சிக்கே கொண்டு போனவாச்சே. ராவோடு ராவா வந்துட்டீங்க போல.
நீங்களும் நம்ம ஸ்கூலுக்கு வந்ததும் வந்த ஊரையே உசுப்பிட்டீங்க.
பர்ஜிமா டீச்சர் என்கிறவ இவதானா?
நான் தான், சொல்லுங்க.
இந்த ஊர்ல நிறைய பெயரால பேசப்படுகின்ற ஒரு பெயர், அதனால தான் கேட்டேன். இப்ப போஸ்டர் ஒட்டினாங்களே, அந்த பாராட்டு வைபவத்துக்கு எனக்கும் வர முடியுமா?
போஸ்டர் அடிச்சு பகிரங்கமா செய்யறதுன்னா இவங்களுக்கும் வரலாமே.
நீங்க எந்த ஊரு?
ஏறாவூர். நான் படிச்சது தமிழ் ஸ்கூல்ல, ட்ரைனிங்கை முடிச்சது கோப்பாயில.
அதுதான் யோசிச்சேன், பேச்சில தமிழ் மனம் வீசுதுன்னு.
இந்தாங்க கோபி.
இந்தாங்க டீச்சர்.
ரொம்ப நன்றி.
நல்ல டீச்சர், எவங்களோடு என்றாலும் மனம் கோணாமல் கதைப்பா.
என்னமோ பர்ஜிமா டீச்சர் எடுக்கிறது அரசாங்க சம்பளம் என்றாலும் பிள்ளைகளுக்கான ஒரு நிமிஷத்தை கூட திருட மாட்டா என்று நிறைய பேர் பேசிக்கிட்டது எனக்கும் கேட்டது உண்டு.
அங்க என்ன பாக்குற?
இவனுகள் மூஞ்சில வச்ச கைய எப்பதான் எடுப்பாங்களோன்னு தான் பார்த்தேன்.
ஏன் வழியில நடக்க தெரியாதா?
வழியில நடக்க தெரிஞ்சுக்கிறதுக்கு வேற பாடம் இருக்கா?
இருக்கே. நீங்க அதை படிச்சிருந்தா என் மேல மோதி இருக்க மாட்டீங்களே.
கொஞ்சம் சொல்லித்தாங்களே.
எங்க நாட்டிலே போக்குவரத்து சட்டம் ஒன்று ஒன்று இருக்கு. அதுல பாதசாரிகள் வலதுபுறமாகவும் பாதையில வாகனாதிகள் இடதுபுறமாகவும் பயணிக்க வேண்டும் என்பது முதலாவது அம்சம்.
ஆஹா, அப்புறம்
சட்டம் அப்படி சொல்லிக் கொண்டிருக்க எங்கெங்க இஷ்டத்துக்கு ஏற்றபடிதான் நாங்க போவோம் என்று இடதையும் வலதையும் மாட்டிக்கொண்டோம் என்றால் பயணத்தில் நோக்கம் நிறைவேறாது.
சொல்லுங்க.
இடையில விபத்திலேயோ போக்குவரத்து சட்டத்துக்கு உட்பட்ட தண்டனை அபராதம் எனும் ஏதாவதுல தான் முடியும். அதுபோலதான் எங்க நாட்டு கல்வி திட்டமும். இந்த கல்வி திட்டம் எனும் வட்டத்துக்குள்ள உள்ளதில் ஒன்றையோ சிலதையோ இல்லாதது போல ஒதுக்கினாலும் இல்லாததை உள்ளது போல புகுத்தினாலும் கடைசியில கஷ்டப்பட போவது எங்க பிள்ளைகள் தான்.
அப்படிங்கிற
அப்படித்தான். ஏனெண்டா பரீட்சை வினாத்தாள்கள் கல்வி திட்டத்திற்கு ஏற்ப மட்டும்தானே அமையும். உள்ளதை ஒதுக்குற இல்லாததை புகுத்துற ஆளுங்க நோக்கப்படி அமையாதே.
சரியாக சொன்னீங்க, தெளிவாக சொன்னீங்க. சொல்லுங்க, ஆளாள் என்னத்தை அகற்றுறாங்க, என்னத்தை பூட்டுறாங்க? உதாரணத்துக்கு
பாடசாலை பாடத்திட்டத்தோட பிள்ளைகளோட ஆளுமை விருத்திக்கான என வகைப்படுத்தியுள்ளவற்றை அகற்றிக்கிறத உதாரணமாக கொள்ளலாம்.
அப்போ புகுத்தி இருப்பது
பாட நேரத்தில் கற்றுக் கொடுக்க வேண்டியதுகளை ஆசிரியர்கள் வீட்டில் கற்றுக் கொடுப்பது, வாட்ஸ்அப்பில் அதை இதை அனுப்பி உம்மா வாப்பா என எல்லோரையும் பிரின்சப்பில் நேரம் கழிக்க வைப்பது அதற்கான உதாரணங்களில் சிலதாக கொள்ளலாம்.
ரொம்ப அனுபவிச்சிருக்கீங்க போல. சரி, ஆளுமை திறன் என்கிறதுல என்னென்ன உள்ளடக்கம்?
பாடுறது, ஆடுறது, பேசுறது, நடிக்கிறது, வரைகிறது என்பது மட்டுமல்ல, கைப்பணி, விளையாட்டு என்கிற எல்லாமே உள்ளடக்கம். இது பாடசாலை பாடத்திட்டத்தில் மட்டுமல்ல, மக்தப், குர்ஆன் மத்ரஸா, ஹாதியா போன்றவற்றின் பாடத்திட்டங்களும் உள்ளடக்கம். தெரியாதவர்கள் முஸ்லிம் பண்பாட்டு அலுவல் திணைக்களத்தை பாடத்திட்ட வெளியீட்டை வாசித்து அறிந்து கொள்ளட்டும். அதிலும் ஒன்பதாம் பக்கத்தில் மாணவர்களின் திறன்களை வெளிக்காட்டும் நிகழ்ச்சிகள், ஆக்கங்கள், பாடுதல், கதை சொல்லல், நடித்தல், உரையாடுதல், வரைதல், கைவேலைகள், துவாக்கள், குர்ஆன் ஓதுதல், தன்னை அறிமுகம் செய்தல், சலாம் கூறுதல், பதில் கூறுதல், சுயமாக செயல்படுதல், குழுவாக இயங்குதல், தலைமைத்துவத்துக்கு கட்டுப்படுதல், கிராத் ஓதல் போன்ற இவற்றையும் அறிந்து கொள்ளட்டும். நீங்க அபிவிருத்தி சபை செக்ரட்டரி என்பது எனக்கும் தெரியும்.
இது போதும். எல்லா மாடலுக்கும் சேர்த்தே ஒரு சூடு. திரும்ப உங்களை சந்திக்கணும் நான், இறைவன் நாடினால்.
துரை,
Please sit down.
தயவு செஞ்சு துரை தமிழில் பேசுங்க.
ஓ, உட்காருங்க. உங்க மகன் பலவிதமான போதைப் பொருட்களை உடம்புக்குள்ள ஏற்றிருக்காரு கண்ட கண்டபடி. விஷமாக இருந்தாலும் சில உடம்புகள்ல செயல்படுறதுக்கு வருஷ கணக்கு என்று ஆகலாம், சில உடம்புகளுக்கு நிமிஷ கணக்கு என்றும் ஆகலாம்.
என் பிள்ளையிட நிலைமையை சொல்லுங்களே துரை.
மருந்தாக இருந்தாலும் தப்பு தப்பா உட்கொண்டோம் என்றா பக்க விளைவுகளுக்கு உட்பட்டே தான் ஆகணும். அதுங்கிறது சாப்பாட்டுக்கு முன்ன உட்கொள்ள வேண்டிய மருந்தை சாப்பாட்டுக்கு பின்ன உட்கொண்டாலும், சாப்பாட்டுக்கு பின்ன உட்கொள்ள வேண்டிய மருந்தை சாப்பாட்டுக்கு முன்ன உட்கொண்டாலும் பக்க விளைவுகளுக்கு உட்படுவதை தடுக்க முடியாது.
நீங்க என்ன சொல்ல வாரீங்கன்னு எனக்கு விளங்குதில்லை துரை.
அதைத்தான் சொல்ல வரேன். உங்க பிள்ளை பாவித்த போதைப் பொருள்களோட பக்க விளைவுகளை அவருடைய உடம்புக்கு தாக்கு கொடுக்க முடியாமல் ஆகியிருக்கு. கோமா என்னும் ஆழ்மயக்க நிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காரு.
எந்த வியாதி என்றாலும் மருந்து இல்லாம போகாதே துரை.
எல்லா வியாதிகளுமே உலகத்துல எல்லா இடங்களிலும் என்றும் இல்லை. எல்லா மருந்துகளுமே உலகத்துல எல்லா இடங்களிலும் என்றும் இல்லை. பாருங்க, சர்க்கரை புண் வந்தா எங்க நாட்டுல விரலை வெட்டுறாங்க, காலை வெட்டுறாங்க. எல்லா நாட்டிலும் அப்படி இல்லையே. சர்க்கரை வியாதி என்றா என்னவென்றே தெரியாத நாடுகளும் இருக்கத்தான் செய்யுது.
இப்ப நீங்க என்ன சொல்ல வாரீங்க துரை?
உங்க மகனை குணப்படுத்துறதுன்னா இந்தியாவுக்கு கொண்டு போகவாகும். அதுவும் இந்த ரெண்டு மூணு நாளைக்குள்ள. ஏன்னா அவரோட ஆழ்மயக்க நிலை நிமிஷத்துக்கு நிமிஷம் முற்றிக்கொண்டே போகுது.
வேற வழியே இல்லையா துரை?
வேற வழி இருந்தா நானே ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பேனே. பிள்ளை மேல ஆசை இருந்தா அவசரமாக கொண்டு போவதற்கான முயற்சிகள் இறங்குங்கோ. நான் எம்பசிடர் கூட பேசி விசாவுக்கு ஏற்பாடு செஞ்சு தரேன். இதுக்கு உதவி செய்யக்கூடிய நலம்புரி சங்கங்கள் எவ்வளவோ இருக்கு. என்றாலும் காலதாமதமாகும்.
சொல்லுங்க துரை, வேற வழியே இல்லையா?
சிஸ்டர், உங்களோட டேடிக்கு சொல்லி புரிய வைங்க. சுஹானாவா? I am Doctor Hasan Rahim.
இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஆப்பக்காரி மகள் தான். அவளை சூனியம் செஞ்சாவது ஒரு இடமாக்காமல் விட மாட்டேன்.
முதல்ல உங்களோட பைத்தியத்துக்கு ஒரு டாக்டரை பார்க்கணும். நானாவை காப்பாத்துறதுக்கு வழி பார்க்கறத விட்டுட்டு சூனியம் செய்ய போறாராம். இந்த ஜின்னோட்டி பிசாசோட்டி பேயோட்டி என்ன எவனையாவது வீட்டு வாசலை மிதிச்ச வச்ச அதையும் பார்ப்போமே.
சார்.
ஓ, நீங்களா? வாங்கோ.
நான் உங்க கூட கொஞ்சம் பேசணும்.
பேசுவோமே. நான் என்ன செய்யணும் சொல்லுங்கோ.
இத பாருங்க, என் ஐடென்டி.
சரி, மேலே சொல்லுங்க.
உங்க கல்விச்சங்கத்தோட பேஸ்புக் பேஜை பார்த்தேன். அதை நடத்துறது நீங்க தான் என்று தெரிஞ்சவுடன் உதவி செய்யணும் என்று தோணிச்சு. அதுதான் மாசம் மாசம் ஐம்பதனாயிரம் போட்டு வந்தேன் அக்கௌண்ட் நம்பருக்கு.
அந்த இப்ராஹிம் நீங்களா? நம்பவே முடியலே.
ஒரு காலத்துல முவாத் ஆறு வருஷ காலத்துக்கு சிறைக்கு போனானே, ஏன்?
அடே, நீ அந்த இப்ராஹிமா?
பாரு,
ஏண்டா இந்த வேஷம்?
இந்த ஊருக்கு வரணும் என்று தோணிச்சு. என்றாலும் முவாது பயம் வந்துச்சு. ஆறு வருஷ சிறைச்சோறு, அதை அவன் மறந்திருக்க மாட்டானே.
போதுண்டா, இந்த வேஷத்தை கலைச்சிடு. இப்பயே என் கூட வந்துடு என் வீட்டுக்கு.
மூசீன் அப்ப ஆத்தோரத்துல முவாது காட்டு கசப்பு வலிச்சதுக்கு போஸ்டர் அடிச்ச கோபத்துல தானே மைக்கத்தியால் என்ன கீறினான். என்னமோ நான் இங்க வந்தன்னிக்கே ஸ்கூல்ல செருப்படி பழக்க தோஷம் திரும்ப தோணிச்சு. ஆலின்ஷாவை வச்சு poowondru puyalaanazu poster ஒட்ட வச்சேன். முவாது உசுப்பேத்துறதுக்கு அந்த போஸ்டர் இம்புட்டு தூரம் கதையை மாத்த முடியும் நான் நினைக்கல.
இப்ப நடந்தது எல்லாம் நடந்து போச்சு. இப்ப முவாது ஹாஜியார் செல்லா காசு போல வீட்டுக்குள்ள கூட ஊரே சுவானா பக்கம் தொடங்கி வச்ச நீயே கதையை முடிச்சிடு.
அது எப்படி?
இப்ப முதல் தேவை முவாது ஹாஜியாரோட மகன் ஆதிஃப இந்தியாவுக்கு அனுப்புறது.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
செய்ய வேண்டியது இதுதான். முதல்ல என் வீட்டுக்கு போய் நானும் நீயும் ஒன்னா இருந்து சாப்பிடணும். அதுக்கு பின்.